எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த வாரத்தில் சிம்மராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகிறது, அவங்களுடைய குணாதிசயங்கள், அவங்க எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சிம்மராசி வாழ்க்கையை விட பெரியவங்கன்னு சொல்லலாங்க. அவர்களுடைய தோற்றம், ஆளுமை, இயல்பு, அவர்களுடைய தன்னம்பிக்கை என எதுலேயுமே அவங்கள குறை சொல்ல முடியாது. சிம்மராசிக்காரர்கள் வாழ்க்கையை விட ரொம்பவும் உயர்ந்தவர்களாக சொல்லப்படுது. சிம்மராசிக்காரர்கள் எங்கு சென்றாலுமே மற்றவங்களோட கவனத்தை ஈர்க்க தவற மாட்டாங்கன்னு சொல்லப்படுது. வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியையும் ரசித்து வாழ, மகிழ்ந்து வாழக்கூடியவங்க தான் நம்மளுடைய சிம்மராசி அன்பர்கள். அவங்களுக்கு சங்கடகரமான தருணங்களை தாங்கிக் கொள்ளும் ஆற்றலே கிடையாது. தோல்வி என்கிற வார்த்தை அவங்ககிட்ட கிடையவே கிடையாதுன்னு சொல்லலாங்க. அவர்களால் முடியும் என்கிற நம்பிக்கையில் எதை வேணுமானாலும் செய்வாங்க. மற்றவங்க என்ன நினைப்பாங்க என்பதை பற்றி அவங்க கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டாங்க. சூரிய பகவானை ஆளக்கூடிய சிம்மராசிக்காரர்கள் அவரை போலவே தலைமைத்துவம் கொண்டவர்களாக இருப்பாங்க. தங்களோட சொல் செயலில் பிரகாசிக்கக்கூடியவங்க இந்த நம்மளுடைய ராசி சிம்மராசிக்காரன்னு சொல்லலாங்க. எந்த ஒரு கூட்டத்திலையுமே தன்னை முன்னிலைப்படுத்த வேணும் என நினைக்கிறவங்க தான் இவங்கன்னு சொல்லலாங்க. கோபம் தான் இவர்களோட பலவீனமாக சொல்லப்படுது. இவர்களோட பேச்சு கோபத்தை கட்டுப்படுத்தினால் ரொம்பவும் சிறப்பாகவே இருக்கும். இவங்க தினமுமே சூரிய நமஸ்காரம் செய்ய ஆயுள் ஆரோக்கியம் அனைத்துமே அதிப அதிகரிப்பதாக சொல்லப்படுது. நவகிரகங்களின் தலைவரான சூரிய பகவானை அதிபதியாக கொண்ட சிம்மராசிக்காரர்களே காலபுருஷ தத்துவத்தில் ஐந்தாவதாக வரக்கூடிய ராசி தான் சிம்மம். நெருப்பு ராசியை சேர்ந்தவங்க. ஆளுமை மற்றும் நிலையான மனநிலை கொண்டவங்க தான் இவங்க. இது இவர்களோட சிந்தனை மற்றும் செயலில் பிரதிபலிக்கும். மிகவும் தைரியமும் உற்சாகமும் கொண்டவர்களாக இவங்க தான் இருப்பாங்க. போட்டியிலும் பணியிடத்திலும் எப்போதுமே முதலிடத்துல இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. ஒரு அணியை வழி நடத்தக்கூடியவங்க இவங்கன்னு சொல்லலாங்க. இந்த ராசியை சேர்ந்தவங்களுக்கு தலை மற்றும் நெற்றி உயரம் பெரியதாக இருக்கும். அதிகமாக பிடிவாத குணம் கொண்டவர்களாகவும் இருப்பாங்க. இந்த நம்மளுடைய சிம்மராசிக்காரர் எந்த ஒரு விஷயத்துலையுமே தங்களோட நேரத்தை வீணாக்கவே மாட்டாங்க. அன்பானவர்களாக இருந்தாலும் கூட அடிக்கடி இவங்களுக்கு கோபம் அதிகமாகவே வரும். இவங்களோட பேச்சில் கொஞ்சம் கூட கட்டுப்பாடே இருக்காது. இவங்க நிதானம் இல்லாமல் இருக்கும்போது பலமுறை யோசித்து பேசுவது ரொம்பவும் முக்கியம். பொழுதுபோக்கில் அதிகமும் ஆர்வம் கொண்டவர்களாக இருப்பாங்க. ஆடம்பர வாழ்க்கையை வாழ இவங்க ரொம்பவும் ஆசைப்படுவாங்கன்னு சொல்லலாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையுங்கன்னு சொல்லப்படுது. சிம்மராசிக்கார அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் சுபகாரியங்களுக்கு வீடே விழா கோலம் பூணும். திடீரென ஏற்படும் இனிமையான பயன்களால் உங்களுக்கு ஆதாயமும் மகிழ்ச்சியும் ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. நீங்கள் எடுக்கும் அனைத்து முயற்சிகளுமே வெற்றி பெறும்.
பக்தி மார்க்கத்தில் செல்ல மனைவியின் பூரண ஒத்துழைப்பும் உங்களுக்கு கிடைக்கும். தூர தேசங்களில் இருந்து எதிர்பார்த்த நல்ல ஒரு செய்திகளும் இந்த காலகட்டத்தில் வரக்கூடுன்னு சொல்லப்படுது. சுபகாரிய செலவுகள் ஏற்படும். பிறர் போல இரக்கம் ஏற்பட்டு தா தான தர்மங்களும் செய்யக்கூடுன்னு சொல்லப்படுது. அரசாங்கத்தால் அனுகூல பலன்களும் உண்டாகக்கூடுது. உறவு மற்றும் நண்பர்கள் பூரண ஒத்துழைப்பும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமையும்னு சொல்லப்படுது. புதிய கொள்முதல் மூலம் தொழிலில் அதிகமாக ஆதாயம் ஏற்படும். வாக்குவாதத்தால் குடும்பத்தில் பிரச்சனைகளும் எழவும் வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கொஞ்சம் பேச்சுவார்த்தையில் கவனமாக செயல்படுவது ரொம்ப நல்லது. மகம் நட்சத்திரக்கார அன்பர்களுக்கு நினைத்ததை சாதிக்கும் உங்களுக்கு பிறக்கும் இந்த பங்குனி மாதமானது நிதானமாக செயல்பட வேண்டிய மாதமாக இருக்குது. கோச்சார ரீதியாக குடும்பஸ்தானத்தில் கேது, அஷ்டமஸ்தானத்தில் ராகு, சூரியன் மற்றும் சுக்கிரன் வக்கரகதியில் சஞ்சரிக்கிறதுனால பொருளாதார நிலையில் எதிர்பாராத நெருக்கடியும் வாய் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் குழப்பங்களும் தோன்றி மறையுங்க. உடல் நிலையில் எதிர்பாராத சங்கடமும் உண்டாகும். தொழிலில் எதிர்பார்ப்பும் தள்ளி போகும். அரசு பணியில் இருக்கிறவங்களுக்கு அதிகாரிகளால் நெருக்கடிகளும் வர வாய்ப்பு இருக்குது. வேலை பளுவும் அதிகரிக்கும். அதே தம சமயத்தில் வருமானமும் அதிகரிக்கும். சப சப்தம தானத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவானால் நட்புக்குள் விரிசல், தம்பதிகளுக்குள் இடையேயான உறவில் நெருக்கடி ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. குரு பகவானோட பார்வைகள் ரெண்டு நாலு ஆறாம் இடங்களுக்கு கிடைக்கிறதுனால நிதானமாக செயல்பட்டு நன்மை அடக்கூடிய காலமாகத்தான் இந்த காலமானது அமையப்போகிறது. தாய்வழி உறவுகளின் ஆதரவால் உங்களோட வேலைகள் அனைத்துமே நடக்கும். தொழில் போட்டியாளர்கள் விலகி செல்வாங்க. பணப்புழக்கமும் இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும். வழக்கும் வெற்றியாக அமையும்னு சொல்லப்படுது. மாணவர்களை பொறுத்த வரைக்குமே இந்த வாரத்தில் ஆசிரியர்களின் ஆலோசனையை ஏற்பது ரொம்ப நல்லது. வயதானவங்க உடல் நல்ல எப்போதுமே கவனமாக இருக்க வேணும். விவசாயிகளுக்கு லாபமும் அதிகரிக்கக்கூடும். ரியல் எஸ்டேட் தொழில் செய்து வரவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான காலமாகத்தான் இந்த காலமானது அமையப்போகிறது. பரிகாரமாக விநாயகரை வழிபட வாழ்வில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கப்பெறும்னு சொல்லப்படுது. பூரம் நட்சத்திரக்கார அன்பர்களுக்கு எதுலேயுமே முன்னேற்றம் அடையும் உங்களுக்கு பிறக்கும் இந்த மாதமானது ரொம்பவும் சிறப்பாக செயல்பட வேண்டிய வாரமாகத்தான் இருக்கிறது. ராசிநாதன் சூரியனும் உங்களோட நட்சத்திரநாதன் சுக்கிரனும் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்து வர்றதுனால எதிர்பார்த்த வேலைகளில் தடைகளும் தாமதமும் ஏற்படவும் வாய்ப்பு இருக்கு. வியாபாரத்தில் எதிர்பாராத சங்கடங்களும் தோன்றும். அரசு வழியில் நெருக்கடிகளை சந்திக்க வேண்டியதாக கூட இருக்குன்னு சொல்லப்படுது. குடும்பத்திலும் குழப்பம், நிம்மதியற்ற நிலையும் ஏற்படும். அதற்கு நீங்கள் அருகில் உள்ள கோயில்களுக்கு சென்று வழிபடுறதுனால நிம்மதி கொஞ்சம் பெறும்னு சொல்லப்படுது. வீண் பிரச்சனை உங்களை தேடி வரவும் வாய்ப்பு இருக்குங்க. உடன் பணி புரியிறவங்களோட விரோத மனநிலைக்கு செல்வார்கள் அப்படின்னாலும் நீங்கள் வந்து லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் செவ்வாய் உங்களோட நிலையை உயர்த்துவார். எத்தனை பிரச்சனை வந்தாலுமே அதில் இருந்து நீங்கள் விடுபட உங்களுக்கு ஒரு வழியும் கிடைக்கும்னு சொல்லப்படுது. பெரியோர்களோட ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். மூத்த சகோதரர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. எதிர்பார்த்த பணம் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கைகூடுன்னு சொல்லப்படுது. வாங்க நினைத்த சொத்தை இந்த காலகட்டத்தில் வாங்குவீங்க. சனி பகவான் சிறு சிறு சங்கடங்களை உண்டாக்கினாலும் கூட நினைத்த வேலைகளை நீங்கள் நடத்தி கொள்ளுவீங்க. திருமண வயதினருக்கு வரன் வரப்போகக்கூடிய யோகங்கள் அமைய போகிறது. குரு பகவானோட பார்வைகளால் கையில் பணம் பொருளும் சந்தோஷத்திற்கும் குறைவே இருக்காது. உடல்நிலையில சங்கடம் ஏற்பட்டாலும் கூட அதிலிருந்து தேர்ச்சி அடைவீங்கன்னு சொல்லப்படுது. வழக்கு விவகாரம் உங்களுக்கு சாதகமாகத்தான் அமைய போகிறது. மாணவர்களை பொறுத்த வரைக்குமே கால் ஆசிரியர்களோட ஆலோசனையை கேட்டு படிப்பது ரொம்ப நல்லது. கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வதும் விட்டு கொடுத்து செல்வதும் நிம்மதிக்கு வழிவகுக்குன்னு சொல்லப்படுது. பரிகாரமாக மாரியம்மனை வழிபட சங்கடங்கள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு விலகி சிறப்பான வாரமாக அமையும்னு சொல்லப்படுது. உத்திரம் ஒன்றாம் பாதம் நினைத்ததை சாதித்து வரும் உங்களுக்கு இந்த வாரமானது சிறப்பான ஒரு பலன்கள் அமைய போகுது. சூரிய பகவான் அஷ்டமஸ்தானத்தில் மறைஞ்சு பெறுவதனால எடுத்த வேலையை உடனடியாக நீங்கள் முடிக்காமல் போகக்கூடிய சூழ்நிலைகள் உருவாக்கும். ஒவ்வொன்றுக்குமே அதிகபட்சமாக உழைத்திட வேண்டியதாகவே இருக்கும். எதிரிகளுடைய தொல்லைகளும் இந்த நேரத்தில் அதிகரிக்கக்கூடுன்னு சொல்லப்படுது. உடல் நிலையிலும் ஒரே நேரத்தில் இருப்பது போல் மறு நேரத்தில் இல்லாமல் சின்ன சின்ன ஒரு இடைஞ்சல்கள் கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் மருத்துவரை சந்திக்கிறது ரொம்ப நல்லது. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்குமே எதிர்பாராத நெருக்கடியும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. சுக்கிரன் வந்து மாதம் முழுவதுமே அஷ்டமஸ்தானத்தில் வக்கரம் அடைகிறதுனால தம்பதிகளுக்குள்ள சிறு சிறு பிரச்சனைகள் உண்டாகவும் வாய்ப்பு இருக்குது. நட்புகளால் எதிர்பாராத சங்கரமும் ஏற்படும். நன்றாக பேசி வந்தவங்களும் உங்களை விட்டு விலகி செல்லக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகுங்க. நீங்கள் பேச்சுவார்த்தைகளில் சற்று கவனமாக செயல்படுவது ரொம்ப நல்லது. கூட்டு தொழிலில் எதிர்பார்ப்பும் இழுபறியாகும். மாதம் முழுவதுமே குரு பகவானோட பார்வைகளும் செவ்வாயின் சஞ்சாரமும் உங்களுக்கு சாதகமான நிலையை ஏற்படுத்துது. அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய கொள்ளக்கூடிய அளவிற்கு வாய்ப்பும் உங்களுக்கு உருவாகும். தேவையற்ற வரவும் இருக்கும். அரசு பணியாளர்கள் மாதம் மு மாதம் முழுவதுமே தங்களோட பணியில் கவனமாக இருப்பதுடன் அதிகாரிகளோட உத்தரவின்படி செயல்படுவது உங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். மாணவர்களுக்கு படிப்பில் மந்தமும் இந்த காலகட்டத்தில் உருவாகும். ஆசிரியர்களோட ஆலோசனை ஏற்று அதன்படி செயல்படுவது ரொம்ப ஒரு நல்லதுன்னு சொல்லப்படுது. விவசாயிகள் நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இந்த காலகட்டத்தில் அமையும். ஒரு சில பேர்த்துக்கு சொந்தமாக வீடு நிலம் வாங்கக்கூடிய அமைப்பும் உருவாகும். பரிகாரமாக நீங்கள் மருதமலை முருகனை வழிபட நினைத்த காரியங்கள் அனைத்துமே இந்த காலகட்டம் ரொம்பவும் சிறப்பாகவே அமையும்.
அரசரை போல கோலோச்சும் ஆற்றல் மிக்க சூரியனை அதிபதியாக கொண்ட சிம்மராசிக்காரர்களே, உங்களோட ராசிநாதன் எட்டாம் இடத்துல இருக்கிறாரு. தொழில் துறையில் சின்ன சின்ன தடங்கல்கள் ஏற்படும். பிள்ளைகளோட பிரச்சனைகளுக்காக ஸ்கூல் செல்ல வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகும். சந்திரனின் இடப்பெயர்ச்சிகளால் தடங்கல்களை சந்திக்கக்கூடும்னு சொல்லப்படுது. நல்ல நண்பர்கள் கூட சில நேரங்களில் விருதியாக விரோதியாக மாறக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். செவ்வாய் பன்னெண்டாம் வீட்டில் இருக்கிறதுனால ஆரோக்கிய குறைபாடு இருந்தாலும் கூட மருத்துவ சிகிச்சை மூலம் அதை சரி செய்யக்கூடும்னு சொல்லப்படுது. தொழிலில் புதிய முதலீடுகள் செய்வீங்க. புதன் எட்டாம் இடத்துல இருக்கிறாரு. மறைமுக எதிர்ப்புகள் தோன்றி மறையக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். பொருள் இழப்பு ஏற்படாமல் பார்த்து கொள்வது சிறப்புன்னு சொல்லப்படுது. ஆன்லைன் சூதாட்டங்கள் கையிருப்பை காலி செய்யும். குரு பத்தாம் இடத்துல இருக்கிறாரு. எதிர்பாராத செலவுகளால் கடன் வாங்க வேண்டிய கட்டாயங்கள் கூட ஏற்படவும் வாய்ப்பு இருக்குங்க. நீங்கள் சற்று கவனமாக செயல்படுவது ரொம்ப நல்லது. தொழில் வியாபாரம் ரொம்பவே சுமாராகவே இருக்கும். சுக்கிரன் எட்டாம் வீட்டில் இருக்கிறதுனால வீட்டிலும் வெளியிலும் சில எதிர்ப்புகள் தோன்றும். துணிவுடன் இறங்கி சில நல்ல காரியங்களை நீங்கள் செய்து முடிப்பீங்கன்னு சொல்லப்படுது. இந்த வீடியோவில் சிம்மராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகிறதுன்னு பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர்.